மௌனம் என்பது ஞான வரம்பு. அப்சல்யூட் silence தான் இந்த ஞானத்தினுடைய உச்சி. ஞான பூதரத்து உச்சின்னு ஒரு மலை இருந்தால் அதுக்கு ஒரு கிளிஃப் இருந்தால், அதனால் silence தான் ultimate language, not any of your languages. மௌனம்னா silence என்பது ஞான வரம்பு. அது எண்ணங்களே இல்லாத ஒரு நிலை. இப்போ உங்களால் ஏன் பீஸ்ஃபுல்லாக இருக்க முடியறது இல்லைன்னா, அழகான கோயில் இருக்குது, இங்கே நாதஸ்வரம் வாசிக்கிறாங்க, பாட்டு பண்ணாங்க, இப்போ தலிகை கொடுக்க போகிறாங்க, அந்த இடமே அழகாக தான் இருக்குது. ஆனாலும் உங்கள் மனசு இதில் ஒடுங்கிறது இல்லை. இங்கே உட்காந்துட்டு வேறு எதையோ நினச்சிட்டு இருப்பீங்க, உங்களுடைய வேறு ஏதோ பிரச்சனைகளெல்லாம் நினச்சிக்கிட்டு உட்காந்துருப்பீங்க. அப்போ நீங்கள் எந்த மகிழ்ச்சியை தேடுகிறீர்களோ அந்த மகிழ்ச்சி ஏற்கனவே உங்களுக்கு அருளப்பட்டு விட்டது. ஆனால் அதை உங்களால் என்ஜாய் பண்ண முடியல. ஏன்னா நீங்கள் உள்ளே பார்க்கறது இல்லை. உள்ளே பார்த்தாக்கா இதெல்லாம் தெரியவே தெரியாது, உனக்கு ஒன்றுமே தெரியாது. ஒரு குழந்தை எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் தொட்டிலில் அப்படியே தூங்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு வரும், எந்த எண்ணங்களுமே இருக்காது. அது உங்களால் அச்சீவ் பண்ண முடியல. அதனால தான் எப்போ பாரு ஏதோ நமக்கு உலகத்தில் எல்லா பிரச்சனையும் யாருக்குமே இல்லை, எனக்கு மாத்திரம்தான் இருக்குன்ற மாதிரி நீங்கள் தப்பாக நினச்சின்னு இருக்கீங்க. ஒரு காட்டு வழியில் ஒரு வியாபாரி குதிரை மேலே போயிட்டு இருந்தான். அங்கே ஒரு சாமியார் உட்காந்துருந்தார். அந்த சாமியார்கிட்ட போய் அவன் சொன்னான், சாமி எனக்கு ஏதாவது நல்ல வாக்கு கொடுங்க அப்படின்னு. அவர் கொஞ்ச நேரம் கண்ணு மூடி நின்றுட்டு மௌனம் அப்படின்னு. இல்லை இல்லை இன்னும் கொஞ்சம் விளக்கமாக கொடுங்க அப்படின்னு. இன்னும் கொஞ்ச நேரம் யோசனை பண்ணார். தியானம் அப்படின்னாரு. இல்லை எனக்கு அரை மணி நேரம் டைம் இருக்குது, நீ ஏதாவது கொடுங்க அப்படின்னாரு. இப்போ சாமியார் சொன்னார், நான் எண்ட் ரிசல்ட்டு கொடுத்துட்டேன், I already given the end result. நீ ஸ்டெப்ஸை பற்றி என்கிட்ட ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்க, எண்ட் ரிசல்ட் மௌனம், அதுக்கு ஒரு ஸ்டெப் முன்னாடி இருக்கிறது தியானம், இவ்வளோ தான். மற்றதை பற்றியெல்லாம் இப்போ என்ன ஆராய்ச்சி அப்படின்னாரா. ஆனால் எண்ட் ரிசல்ட் is தியானம். தியானத்தினுடைய அவுட்புட், இந்த சால்வ்டு சம் அப்படி இல்லையா, அதான் மௌனம்னு சொல்லக்கூடிய. நிறைய பேர் என்ன நினச்சின்னு இருப்பான், நான் மௌன விரதம் இருக்கேன்னு சொல்லிட்டு பேப்பரு பேனா வச்சுக்கிட்டு எழுதிக்கிட்டே இருப்பான். ஸோ இவன் பேசாமல் எழுதுறதை பார்த்து எதிரில் இருக்கிறவன் என்ன பண்ணுவான், அவன் தான் பேசின்னு இருக்கிறான், இவனுக்கு தானே விரதம், அவன் பேச ஆரம்பிச்சு. அருணகிரி பெருமா முருகனை பார்த்து சொல்கிறார், ஒரு முகத்தை வச்சு சொன்னால் கூட எனக்கு புரியலன்னு நினச்சிக்கலாம், நீ ஆறு முகத்தை வச்சு சொன்ன அப்போ கூட எனக்கு ஒன்றுமே புரியலன்னார். முகம் ஆறும் மொழிந்தும் மொழிந்திலனேன்னார். ஆறு முகத்தை வச்சு சொல்லி கூட நீ எனக்கு ஒன்றுமே சொல்லலையே.
என்னையா சொன்னார் முருகர்னா, சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலேனே. முருகர் சும்மா இருன்னாரு. சும்மா இரு சொல் அற, பேசுறதெல்லாம் விட்டுருன்னாரு. அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலேனே. அது என்ன தான் சொன்னாருன்னு புரியல. இத்தனையும் முகம் ஆறும் மொழிந்தும் மொழிந்திலேனே, ஆறு முகத்தை வச்சு சொன்னாலையும் எனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னாரு. அப்போது எல்லாருடைய பிரச்சனைகளுக்கும் காரணம் இவர்கள் அந்த டோட்டல் சைலன்ஸில் வந்து டுவெல் பண்ண தெரியல. இப்போது சிவனுடைய அல்டிமேட் போஸ் என்ன தெரியுமா? அப்படியே உக்காந்துட்டார், கல்லால் மரத்துக்கெல்லாம் கண்ணை மூடிக்கிட்டு இப்படி சின்முத்திரை வச்சுட்டு உக்காந்துட்டார். அவர் எதிரில் ஜனகாதி முனிவர்கள் உக்காந்தாங்க. எல்லாரும் அவர் கண்ணை மூடி உக்காந்துக்கிறத பார்த்து இவங்களும் கண்ணை மூடி உக்காந்துட்டு இருந்தாங்க. எல்லாம் முடிஞ்சிச்சு. ஏதாவது உங்களுக்கு கேள்வி இருக்கான்னாரு தட்சிணாமூர்த்தி சுரூபமா. எங்களுக்கு ஒன்றும் இல்லை, we already understood what happiness is. இது இந்த சைலன்ஸில் தான் ஹாப்பினஸ் இருக்குது அப்படின்னா. யாரும் ஒருத்தர் தனிமைன்றாங்க. தனிமைங்கிறது ஒரு ரூம்குள்ளே போய் உங்களை வச்சு பூட்டிக்கிறது இல்லை. உங்களை ஒரு ரூம்குள்ளே வச்சு பூட்டிட்டு கண்ணில் துணி கட்டிட்டு காதில் காட்டன் வச்சுட்டு வாயில் துணி அடிச்சுட்டு கையும் காலையும் செயின் போட்டு இல்லை கயிறு போட்டு கட்டிட்டு நீங்கள் இருக்கிற ரூமுக்கு 8 பூட்டு போட்டிட்டா கூட நீங்கள் தனிமையில் இல்லை. உங்கள் மைண்டு அமெரிக்கா, அர்ஜென்டினா, நியூசிலாண்டுக்கெல்லாம் போயினே தான் இருக்கும். அதனால் தனிமை என்பது அது அல்ல. தனிமை என்பது எந்த மவுண்ட் ரோட்டில் எல்ஐசி பில்டிங் கிட்ட அவ்வளோ டிராஃபிக்கில் உன்னை கொண்டு போய் உட்கார வச்சா கூட நத்திங் should affect you. உன்னை சுற்றி பஸ்ஸு போகிறது, லாரி போகிறது, வேன் போகிறது, கார் போகிறது, எதுவுமே உன்னை அஃபெக்ட் பண்ணக்கூடாது. நீ எங்கே இருக்குன்னே உனக்கு தெரியவே கூடாது. அதுதான் தனிமை.